மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்று பாடிய எம்ஜிஆரின் புகழை இன்று வரை யாராலும் அழிக்க முடியவில்லை. எட்டாவது வள்ளல் என்றே தன் விசுவாசிகளால் இன்று வரை அழைக்கப்பட்டு வருகிறார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அவர் தனது மனைவி ஜானகி அம்மாளின் அண்ணன் மகன்கள் மகள்கள் பெயரில் எழுதிய உயிலே ஒரு பிரச்சனையாகி ஒரு கொலையில் முடிந்து பரபரப்பு செய்தியானது. இந்த நிலையில் எம்ஜிஆரின் கௌரவத்துக்கும் புகழுக்கும் இழுக்கு ஏற்படும் வகையில் பிரச்சனையை உருவாக்கி வரும் அந்த உயிலை எம்ஜிஆர் எழுதவே இல்லை, அது முற்றிலும் போலியாக தயாரிக்கப்பட்டது என்ற பகீர் புகார் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணியின் மகன்களும் மகள்களும் தான் இந்த பரபரப்பு புகாருடன் புறப்பட்டிருக்கிறார்கள். அண்ணா நகரில் உள்ள சக்கரபாணியின் மகன் எம் சி சுகுமாரின் இல்லத்தில் எம் சி ராமமூர்த்தி, சுகுமார், சந்திரன், விஜயகுமார், ராஜேந்திரன், விஜயலட்சுமி, வேணுகோபால் ஆகியோரை சந்தித்தோம். எந்த அடிப்படையில் அந்த உயில் போலியானது என்கிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் கூறிய பதில், எங்கள் சித்தப்பா அதாவது எம்ஜிஆர் அவர்கள் எழுதியதாக கூறப்படும் அந்த உயிலில் அவர் வாழ்ந்த ராமாவர தோட்டம், ஆற்காடு சாலையில் உள்ள வீடு, சத்யா தோட்டம், ஆலந்தூர் மார்க்கெட்டில் உள்ள சில கடைகள், சத்யா ஸ்டுடியோ ஆகிய சொத்துக்கள் அடங்கும். இதில் ஆற்காடு சாலையில் உள்ள வீடு அந்த உயில் எழுதப்பட்ட நாளில், அதாவது ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவரது மனைவி ஜானகி அம்மாள் பெயரில் தான் இருந்தது. தன் மனைவி பெயரில் உள்ள சொத்தை அவர் எப்படி மற்றொருவருக்கு எழுதி வைக்க முடியும்? அடுத்ததாக சத்யா ஸ்டுடியோவை பொறுத்தவரையில் அதிமுகவுக்கே சொந்தம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவரது மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக பிரிந்தாலும் பின்னர் ஒன்றுபட்ட அதிமுக என்று ஆன பிறகு அதை கட்சிக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த உயிலின்படி சொத்து தங்களுக்குத்தான் என்று சொந்தம் கொண்டாடுபவர்கள் யாரும் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லையே ஏன்? சர்ச்சைக்குரிய அந்த உயிலில் எம்ஜிஆரின் கையெழுத்தை வேறு யாரோதான் போட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எனது தந்தையும் சித்தப்பாவும் ஒரு சொத்தை குத்தகைக்கு விட்ட ஆவணத்தில் போட்டிருக்கும் கையெழுத்துக்கும் உயிலில் உள்ள கையெழுத்துக்கும் பல வித்தியாசங்கள் உள்ளன. ஆரோக்கியமான நல்ல உடல்நிலையில் இருந்தபோது அவர் குத்தகை பத்திரத்தில் தன் கையெழுத்தை பெரிதாக போட்டிருக்கிறார். ஆனால் நோய்வாய்ப்பட்டு மிகுந்த சிரமத்தில் இருந்த நிலையில் முன்பு போட்டதை விட சிறியதாக கையெழுத்து போட்டிருக்க முடியாதே.
எதுவுமே எழுத முடியாத நிலையில் இருந்த எங்கள் சித்தப்பாவால் உயிலை எழுதியிருக்க முடியாது. உயிலில் ஏகப்பட்ட அடித்தல் திருத்தல்கள் உள்ளன. திருத்தப்பட்ட ஒரு இடத்தில் கூட சித்தப்பாவின் கையெழுத்து இல்லை. இடைச்செருகலாக சில வாக்கியங்களை ஆங்காங்கே சேர்த்திருக்கிறார்கள். அதிலும் சொத்து விவகாரத்தில் அடிக்கடி அடிபடும் ராஜேந்திரன் பெயரை கூட இடைச்செருகலாகத்தான் உயிலில் சேர்த்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் மாதம் எழுதிய உயிலை ரத்து செய்துவிட்டுதான் இந்த உயிலை சித்தப்பா எழுதியிருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் இந்த இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்றாலும் சின்ன சின்ன மாறுதல்கள் கூட ஏதோ உள்நோக்கத்துடன் சேர்க்கப்பட்டிருப்பது இரண்டையும் படித்தாலே சாதாரணமாக புரியும். அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மார்ச் மாதம் என் தம்பி விஜயகுமாரின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்தவர் சித்தப்பா தான். கடைசி காலம் வரையிலும் எங்களை சந்தித்து பேசுவதை வழக்கமாகவே வைத்திருந்த சித்தப்பா எங்களை தவிர்த்துவிட்டு ஒரு உயிலை எழுதியிருக்கவே முடியாது. சித்தப்பாவுக்கு சிறுநீரகம் கொடுத்த எங்கள் சகோதரி லீலாவதியை உலகமே அறியும். கொச்சியில் உள்ள லீலாவதியும் மும்பையில் வசிக்கும் மற்றொரு சகோதரியான சத்யபாமாவும் எங்களுடன் சேர்ந்து இப்பிரச்சனையில் குரல் கொடுக்க தயாராகவே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட புதிய வருமான வரி சட்டத்தால் எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொண்டார்கள். மொத்த சொத்துமே இருவரும் சேர்ந்து சம்பாதித்ததுதான். இந்த நிலையில் பெயரளவுக்கு தன் பெயரில் பிரித்து கொண்ட சொத்துக்களை தனது மனைவியின் உறவினர்களுக்கு மட்டுமே எப்படி எழுதி வைத்திருப்பார்? அமெரிக்காவில் சிகிச்சை முடிந்து திரும்பிய சித்தப்பாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அக்டோபரிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை என்னவெல்லாம் நடந்தது என்பதை கூர்ந்து கவனித்தாலே இந்த உயில் எப்படி உருவாக்கியிருக்கும் என்பது அம்பலமாகிவிடும். இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அக்டோபரில் சித்தப்பா ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். என் கையெழுத்தை போலியாக போட்டு சிலர் மோசடி செய்வதாக அறிகிறேன். என் கையெழுத்திட்ட ஆவணங்களை காட்டினால் என் உறவினர்கள் மட்டுமின்றி என் மனைவியே ஆனாலும் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும் என்பதை உங்கள் யூகத்துக்கே விட்டுவிடுகிறோம் என்றனர் கோரஸாக. இருபது ஆண்டுகள் மௌனமாக இருந்துவிட்டு இப்போது இந்த விவகாரத்தை வெளிப்படுத்த என்ன காரணம் என்று கேட்டோம். உயிலை நடைமுறைப்படுத்திய காலத்திலேயே மோசடி நடந்திருப்பதை எங்களால் உணர முடிந்தது. ஆனால் தமிழகம் முழுவதும் உள்ள சித்தப்பாவின் விசுவாசிகள் மத்தியில் அவரது கௌரவத்தை குலைக்க வேண்டாம் என்ற நல்ல எண்ணத்திலேயே அமைதியாக இருந்தோம்.
நாங்கள் அப்போதே எதிர்த்திருந்தால் சொத்து கிடைக்காத ஆதங்கத்தில் உளறுவதாக யார் வேண்டுமானாலும் எங்கள் மீது புழுதியை வாரி இறைத்திருப்பார்கள். ஆனால் இன்று இந்த சொத்து விவகாரம் கூலிப்படையை ஏவி ஒரு உயிரை பறிக்கும் அளவுக்கு போய்விட்டதை சகிக்க முடியாமலேயே இத்தனை ஆண்டுகளாக கட்டி காத்த மௌனத்தை உடைத்திருக்கிறோம் என்றார் எம் சி சுகுமார். இந்த ஆதாரங்களை காட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வீர்களா என்று கேட்டோம். நாங்கள் முன்வைத்துள்ள இந்த ஆதாரங்கள் தவறானவை என்றால் சம்பந்தப்பட்டவர்கள் எங்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரட்டும். அவர்களுக்கு எதிரான பல ஆதாரங்களையும் சில விசித்திரமான நீதிமன்ற தீர்ப்புகளையும் நாங்கள் அம்பலப்படுத்துவோம். அவற்றை சந்திக்க அவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்றார் எம் சி விஜயலட்சுமி. தங்களை எம்ஜிஆரின் வாரிசுகள் என்று இதுவரையில் அறிவித்து வந்தவர்கள் யாருமே உண்மையான வாரிசுகள் இல்லை. இரத்த பந்தமுள்ள வாரிசுகள் நாங்கள் மட்டுமே. எம்ஜிஆரின் வளர்ப்பு மகன் மகள் என்று சிலர் தங்களை தாங்களே இத்தனை நாட்கள் கூறி வந்ததும் உண்மைக்கும் சட்டத்துக்கும் புறம்பானது. ஏனென்றால் எங்கள் சித்தப்பா யாரையும் தத்தெடுக்கவும் இல்லை, வளர்க்கவும் இல்லை. அவர் உயிருடன் இருந்த வரையில் ராமாவர தோட்டத்துக்குள் நுழைந்தவர்கள் எல்லோருமே அவரது பிள்ளைகளாகத்தான் பாவிக்கப்பட்டார்கள் என்று ஆவேசமாக முடித்து கொண்டனர் சக்கரபாணியின் வாரிசுகள். எம்ஜிஆரின் உயில் விவகாரம் ஒரு உயிரை பறித்துவிட்ட நிலையில் அந்த உயிலே போலியானது என்ற அவர்களின் புகாருக்கு பதில் சொல்லப்போவது யார்?